யாரோட உதவியுமே இல்லாம நான் மேல வந்துட்டேன் அப்படின்னு சொல்றவங்களுக்காகவே ஔவையார் தான் எழுதிய மூதுரை என்ற நீதி நூலில் ஒரு பாடல் பாடியிருக்காங்க. அது என்னன்னா, பண்டு முளைப்பது அரிசியே ஆனாலும் விண்டுமி போனால் முளையாதாம் கொண்ட பேராற்றல் உடையார்க்கும் ஆகாது அளவின்றி ஏற்ற கருமம் செயல். அதாவது நெல் விதையில் முதலில் முளைப்பது அரிசி தான் என்றாலும் அந்த அரிசியை பாதுகாக்கும் உமி இல்லாவிட்டால் நெல் முளைக்காது. அதே போல தனிப்பட்ட பெரும் ஆற்றல் கொண்டவர்களாகவே இருந்தாலும் தங்களுக்கு தேவையான காரியங்களை ஒரு அளவுக்கு மேல கடந்து செய்ய முடியாது. அவர்களோட செயல்களும் மற்றவங்களோட துணையின்றி முழுமையும் அடையாது. இந்த பாடல் மற்றவர்களோட துணையின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது. தனிப்பட்ட வலிமை மற்றும் ஆற்றல் மட்டும் ஒரு செயலை செய்வதற்கு போதுமானதல்ல. சரியான நேரத்தில் சரியான முறையில் பிறரின் உதவி மற்றும் ஒத்துழைப்பும் அவசியம் என்பதையே இந்த பாடல் விளக்குகிறது. இந்த ப.